துணைவேந்தர் நியமனங்கள் தாமதிக்கப்படுவதால் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தேவையற்ற வழக்குகளுக்கு உச்சநீதிமன்றம் சென்று வாதாடும் திமுக அரசு தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் உயர்கல்வித்துறையின் வழக்குகளை ஏன் விரைந்து முடிக்க முயலவில்லை என்று கல்வியாளர்கள் கேள்வி எழுப்புவதாக கூறியுள்ளார். நிதி பற்றாக்குறை மற்றும் ஊதிய பிரச்சினைகளால் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இரண்டு ஆண்டுகளாக பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள் நியமன முறைகேடுகள் மற்றும் ஊதிய பிரச்சினைகள் குறித்து புகார்கள் எழுந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு கடந்த மாதம் சம்பளம் இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.